கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் பிலிப்பியர் 2:14. நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்தில் சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். ஹல்லேலூயா. பவுல் சொல்கிறார், நீங்கள் யார் தெரியுமா? ஜீவ வசனத்தை பிடிக்கிறவர்கள். நீங்கள் யார் தெரியுமா? சுடர்களைப் போல உலகத்தில் பிரகாசிக்கிறவர்கள். ஆமென். இப்படிப்பட்டவர்கள் வீணாக ஓட மாட்டார்கள், வீணாக பிரயாசப்பட மாட்டார்கள். அவர்கள் ஓடினதற்கும் அவர்கள் பிரயாசப்பட்டதற்கும் கிறிஸ்துவின் நாளிலே மகிழ்ச்சியின் கிரீடத்தை போல ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தமது பிள்ளைகளுக்காய் வைத்திருக்கிறார். எனவே இந்த நாளிலே நாம் ஜீவ வசனத்தை பிடிக்கும்படி, பிரகாசிக்கும்படி, சுடரை போல எரிந்து தேவனுக்காய் ஒளி கொடுக்கும்படி நம்மை அர்ப்பணிப்போம். இந்த நாள் முழுவதும் தேவனுடைய கிருபையும் தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய அபிஷேகமும் நம்மேலே நிரம்பி இருக்கும். ஆமென். கலங்காதிருங்கள். நிச்சயமாய் மகிழ்ச்சியின் கிரீடத்தை தேவன் சூட்டும்படி உங்களுக்காய் அதை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் எங்கள் ஓட்டம் வீணாய் போவதில்லை, எங்கள் பிரயாசம் வீணாய் போவதில்லை. நாங்கள் சுடர்களை போல பிரகாசிப்போம். நாங்கள் கிறிஸ்துவின் நாளிலே மகிழ்ச்சியாய் நிற்போம். நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல இந்த ஆசீர்வாதம் எல்லாம் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதா, ஆமென்.